அனைவருக்கும் வணக்கம். வீட்டினுள் செல்வம் அதிகரிக்க நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாங்க. ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் நீங்க வாசப்படியில நின்று கொண்டு கொடுக்கக்கூடாது. அதனை கொடுப்பவராக இருந்தாலும் சரி, வாங்குபவராகவும் இருந்தாலும் சரி, வாசப்படிக்கு உள்ளே இருந்துதான் கொடுக்க வேண்டும் அல்லது வாங்க வேண்டும். செல்வம் நிலைக்க, விருத்தி அடைய, பணம் கொடுக்கல் வாங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடுப்பது உத்தமம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் பணத்தை கொடுப்பது வாங்குவது மிகவும் சிறப்புங்க. அப்பொழுதுதான் கொடுப்பவருக்கும் அந்த பணம் கிடைக்கும், வாங்குபவராலும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஓரையில் நடப்பது மிகவும் நல்லது. அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய வாசல் படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் நாம் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் நாம் யாருக்குமே பால், மோர், தண்ணீர் அடுத்தவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது, அடுத்தவங்களை எடுத்து செல்ல அனுமதிக்கவும் கூடாதுங்க. அதே போல் வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாட விடக்கூடாது. மிக முக்கியமாக நாம் வெத்தலையை தரையில் வைக்கக்கூடாதுங்க. எரியும் குத்து விளக்கை தானாக அணைய விடக்கூடாது. ஊதியும் நீங்கள் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் மட்டுமே அதனை அணைக்க வேண்டும். அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாதுங்க. அதே போல உடம்பில் துணிமணிகளை உடுத்தி கொண்டே சில பேர் தைப்பார்கள், அதுவும் தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. சமையலுக்காக அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தாமல் கழுவது மிகவும் சிறப்புங்க. வீட்டில் யாரையும் சனியினே என்று திட்டக்கூடாது. சனி என்பவர் கடவுளுக்கு நிகரானவர். எழவு என்றும் கூறக்கூடாதுங்க. ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமன் தேடி வந்து விடுவான். அங்கு அவனை கூப்பிட வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க. அதே போல ஸ்ரீமன் நாராயணின் பெருமை பேசப்படும் இடத்தில், அவன் பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் அன்னை திருமகள் தானாகவே வந்து விடுகிறாள். ஆகையால் இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணுவின் சகஸ்ர நாமமும் ஒலிப்பது மிகவும் அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடுங்க. இதனை தினசரி செய்யுங்கள். அதேபோல் காலையில் எழுந்தவுடன் நீங்கள் பார்க்க வேண்டியது உள்ளங்கை, பசு, கோவில்களின் கோபுரம், இறைவனின் திருவுருவ படம் இவற்றை தான் நீங்கள் காலையில் எழுந்ததும் பார்க்க வேண்டும். தினசரி விளக்கு ஏற்றுவது சிறப்புங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பாகவே அமையும்.
இதனை மட்டும் நீங்கள் செய்தாலே வீட்டினுள் இருக்கும் செல்வம் நிலைத்திருக்கும், செல்வமும் பெருகும். இதனை செய்து மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்திடுங்கள். இதனை செய்வது என்பது மிகவும் கடினமான விஷயங்கள் இல்லை, மிகவும் எளிதான விஷயமே. இது போன்று எளிமையான விஷயங்களை கையாண்டு நாம் இறைவனை எளிதில் அடைந்து விடுவோம். நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you, thank you for வாட்சிங்.